வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்கள் நடத்த முடியாமல் தடைகள் வருவதை பார்த்து சற்று மனக்கலக்கம் ஏற்படவே செய்யும். எதிர்காலம் குறித்து ஒரு அச்ச உணர்வும் ஏற்படும். இருப்பினும் மனதை ஒருமுகமாக வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார கஷ்டம் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் மற்றவர்களும் உங்களை மதித்து போற்றுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்ட வேலைகள் நல்லபடியாக முடிவதோடு உங்கள் உடன் இருப்பவர்களே உங்கள் மனமறிந்து செயல்படுவதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பதாலும் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்கள் இருப்பதால் மனதை ஒருமுகமாக வைப்பதோடு அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் சொந்த வேலைகளை மட்டும் பார்த்து எதிர்காலம் குறித்து திட்டம் தீட்டுவதால் ஓரளவு மனநிறைவு அடையலாம். நீங்கள் செய்யும் முயற்சிக்கும் வேலைகளுக்கும் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வருங்காலங்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். ஏற்கனவே சில திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். அதன்படி நல்ல நல்லபடியாக செய்து அனைத்திலும் ஏற்றத்தை காணும் நாள். பலரும் போற்றத்தக்க செயல்களை செய்து மற்றவர்கள் முன்னிலையில் மதிப்புமிக்க மனிதராக திகழ்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பல நாள் வேண்டுதல்களை குடும்பத்துடன் சேர்ந்து நிறைவேற்றும் சூழ்நிலை ஏற்படும். பலரும் உங்களை பல நாளாக குறை சொல்லும் சந்தர்ப்பம் ஏற்பட்டது. இன்று பேசியவர்களே உங்களை புகழும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். இன்று மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் இன்று உங்கள் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் பார்த்து மற்றவர்களை வியப்பில் ஆழ்த்தும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மற்றவர்களால் பாராட்டப்படுவதோடு உங்களுக்கும் அது ஆதாயமாகவே அமையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் ஒரு பரபரப்பும் அச்ச உணர்வும் இருந்து கொண்டே இருக்கும். நாம் செய்யும் வேலைகள் சரிதானா, முடிவுகள் சரிதானா என்று ஒரு குழப்பம் இருப்பதால் அத்தியாவசிய பணிகளை கூட செய்ய முடியாமல் தடைகள் வரும். மதியத்திற்கு பிறகு உங்களுக்கே ஒரு தெளிவான மனநிலையும் நல்ல திட்டங்களும் போடுவதாலும் உங்கள் வேலைகள் எளிதாக முடிவதோடு வெறுத்தவர்களே நட்பு பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இது மதியத்திற்கு பிறகு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். மேலும் பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஆதாயத்தை பெறுவீர்கள். பல நாளாக சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தன. அவை முற்றிலும் விலகப்படுவதோடு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். இது ஒரு ஏற்றமான அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வெற்றிகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும் நாளாக இருக்கும். நீங்கள் அதிக சிரமப்படாமலே உங்கள் காரியங்கள் நல்லபடியாக முடிவதால் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாக இருக்கும். படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தி வருவதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார கஷ்டம் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று சிறு தூர பிரயாணத்தால் மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.